Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் மேட்ச்சு. நேற்று ஜெயிச்சிட்டோம் இந்தியா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ போட்டுட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ போட்டுட்டோம். இதே சேனல் இருக்குது, பார்க்கலன்னு போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்லிடுங்க. ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக இருக்கும், அதுவும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. மேன் ஆஃப் the இது post match presentation. Yes, match ஜெயிச்சதுக்கப்புறம் ரோஹித் ஷர்மா இன்டர்வியூ எடுத்தார் ஹர்ஷா போக்லே. போன 2-3 மேட்சாகவே நிறைய பேர் கேட்டாங்க, பேச முடியல. சரி இந்த வாட்டி பேசிடலாம், முக்கியமான மேட்ச் வேறு இல்லையா, சூப்பர் 8, இனிமேல் எல்லா மேட்சும் பேசலான்னு இருக்கோம். போஸ்ட் மேட்சில் என்ன சொல்கிறாங்கன்னு. ரைட், ஹர்ஷ போக்லே தான் சொன்னார், கேட்டார். அப்புறம் Rohit, tell me how you win, எப்படி ஜெயிச்ச சொல்லு பார்ப்போம் அப்படின்னு. ரோஹித் ஷர்மா சொன்னார், லாஸ்ட் 2 வருஷமாகவே நாங்கள் கொஞ்சம் T20 தான் விளையாடிருக்கோம் வெஸ்ட் இண்டீஸில். பொதுவாக வெஸ்ட் இண்டீஸ் விளையாடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார் அவர். அண்ட் நீங்கள் வரதுக்கு முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணி தான் வந்தோம். அடாப்டட் டு the condition, கண்டிஷனை ரொம்ப அடாப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நியூயார்க் பிச்சு வேறு, இங்கே இருக்கிற பிச்சு வேறு. ஸோ அடாப்ட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். But we were prepared. And எங்களுக்கு தெரியும், எங்கிட்ட இருக்கிற கிளாஸ் bowling வச்சு எந்த மாதிரி ஸ்கோரை கூட எங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியும். Because we have Bumrah and others. So அவர் அதர்ஸை சுற்றி தான் ரொட்டேட் ஆகுது. அதனால் ப்ரிப்பேர்டாக தான் எல்லாத்துக்குமே வந்தோம். அண்ட் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. அதனால் எனக்கு ஈஸியாக ஆகிடுச்சு. இன்றைக்கி மேட்ச் கூட பாருங்கள், Suryakumar and Hardik Pandya partnership very crucial. அதில் யாராவது ஒருத்தர் அவுட்டாக இருந்தால் கூட மேட்ச் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ இப்போ ஒவ்வொரு வாட்டி யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க, அது ரொம்ப important. Collective effort rather than one or two பிளேயரை தவிர ஒன் ஆர் பிளேயரே நம்பி இல்லாமன்னாரு. அண்ட் எங்களுக்கு நல்லா தெரியும், பும்ரா எப்போ இருந்தாலும் எங்களுக்கு விக்கெட் கிடைக்கும். இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்டில் பும்ராவை யூஸ் பண்ணோம், ஒரு ஸ்மார்ட்லி யூஸ் பண்ணோம் பும்ராவை. ஓவர் எக்ஸ்போஷர் பண்ணால் அவருக்கும் இன்ஜுரி கன்சர்ன் வரும், எதிர் டீமும் ஓரளவுக்கு கணிச்சிருவாங்க. அதனால் அவரை யூட்டிலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குரூஷியல். அதை சரியாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன்னு அவரே கொஞ்சம் இன்னும் இதுவாக தான் சொன்னார், சப்டியூடாக. அண்ட் பும்ரா வந்து ரெடி டு டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த மாதிரி bowler உங்கள் டீமில் இருந்தாங்கன்னா மோர் ஆஃபன் தன் நீங்கள் மேட்ச் ஜெயிப்பீங்க. உலகத்தில் நம்பர் 1 அவர் அப்படின்னா சும்மாவை கொடுத்துருக்காங்க அந்த டேக் லைனு. டெஸ்ட்டோ ஒன் டே T20யோ பும்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இங்கே ஜெயிச்சதுக்கு எப்படி, இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க வெஸ்ட் இண்டீஸ்? திரும்பி அதை கேட்டார். க்ரௌடெல்லாம் க்ரௌட் நைஸ், இங்கே விளையாடுறது நல்லா ஆசையாக ஜாலியாக தான் இருக்குது. அண்ட் ஆப்போசிஷனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் டீம் சேஞ்ச் பண்ணுறோம், ஒரே பேட்டர்னில் போக மாட்டோம். இன்றைக்கி 3 ஸ்பின்னர் தேவைப்பட்டது, 3 ஸ்பின்னரை யூட்டிலைஸ் பண்ணோம். கோயிங் ஃபார்வர்ட் 3 ஃபாஸ்ட் பாலில் தேவைப்பட்டால் 3 சீமர் ப்ளஸ் ஹார்திக் பாண்டியா யூஸ் பண்ணுவோம். அது பிச்சுக்கு தகுந்த மாதிரி பிச்சை அனலைஸ் பண்ணி அந்தந்த நேரத்தை டிசைட் பண்ணுறது தான் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார் ஹர்ஷா, பும்ரா வந்து ஆப்பிளில் மரத்துலேருந்து பிடுங்குற, plucking apple from the tree, அது மாதிரி ஈஸியாக ஆப்பிள் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாரு விக்கெட்டை, அதை பற்றி நான் நினைக்கிறேன். அதுதான் ரிப்பீட் பண்ணார். Is a great bowler, whenever you need, whatever you need, whichever the situation, give the ball to him, he will deliver. Big asset, பெரிய அசெட் எங்கள் டீமுக்கு. பும்ரா நல்லா போடுறதுனால ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களும் கொஞ்சம் நல்லா போடுவாங்க. செகண்ட் திங், ஆப்போனண்ட்டே கொஞ்சம் வேரியாக இருக்கும். பும்ரா எப்படியாவது சி ஆஃப் பண்ணணும், சி ஆஃப் பண்ணணும், 4 ஓவர் எப்படியா விளாடணும்னு ட்ரை பண்ணும்போது அவர் எப்படி 2-3 விக்கெட் எடுத்துருவார். அந்த சைடு அடிக்க போகும்போது அவங்களுக்கு விக்கெட் விழுவுறதுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹர்ஷதீப்லாம் அப்படி தான் விக்கெட் வந்து. Arshdeep also good bowler, left arm fast bowler.
அப்படின்னாரு. மொத்தத்தில் இதுதான் இப்போ சின்ன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான், டக்குன்னு முடிச்சிட்டாரு. நானும் அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு அதை பற்றி சொல்லுங்கள். இன்னும் ஹார்திக் பாண்டியா மேட்ச் முன்னாடி ஒன்று பேசினார், வேணா கேளுங்க, பேசுகிறேன், இல்லைன்னா வேண்டாம். அதே மாதிரி சூரியகுமார் மேன் ஆஃப் the match பேசினார். யாருக்கா வேணா கேளுங்க, நிறைய பேர் பேசுங்கன்னா அதை பற்றி பேசுகிறேன். இல்லைன்னா இந்தியா பங்களாதேஷ் ப்ரிவியூ வரும். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you very much.